சபையோர் அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மசே ஸ்டாலின் பாரதி. நான் இப்பொழுது வீர திருமகள் வீரமங்கை வேலுநாச்சியாரை பற்றி பேச வந்துள்ளேன். ஒவ்வொரு இனத்திலும் வீரர்கள் இருப்பார்கள். ஆனால் tamil இனத்தில் தான் பெண்களும் வீரர்களாகவே இருந்திருக்கிறார்கள். ஆம், அதுவும் ஆட்சி அதிகாரம் ஆண்களுக்கே உரியது என கருதப்பட்ட காலகட்டத்தில் பேராளுமை மிக்க குன்றா புகழுடனும் ஆட்சி அதிகாரத்திலும் அமர்ந்து பகை தீர்த்து நாடு காத்து வீரம், விவேகம், கல்வி, ஆளுமை, தன்னாட்சிக்கான கொள்கை பற்றிய நல்லாட்சிக்கான அருங்குணங்கள் அனைத்தையும் தன்னகத்தே கொண்ட வீரமங்கை வீர திருமகள் வீரமங்கை வேலுநாச்சியார். இவர் கிபி ஆயிரத்தி எழுநூத்தி முப்பதாம் ஆண்டு பிறந்தார். இவரது தந்தை செல்லமுத்து விசை ரகுநாத சேதுபதி, தாயார் முத்தாத்தாள் ஆவார்கள். இவரது மகளுக்கு சிறந்த கல்வியறிவையும் மற்றும் ஆங்கிலம், உருது, கன்னடம், தெலுங்கு உட்பட்ட பல மொழிகள் அறிவையும் மற்றும் போர் தந்திரங்களையும் அறிந்து கொள்ள குதிரையேற்றம், வாள் பயிற்சி, வேல் பயிற்சி மற்றும் காற்றின் திசை வேகம் அறிந்து வளரி எறிதல் போன்ற பயிற்சிகள் அளித்தனர். இவரது வளரி வீச்சுக்கு ஆங்கிலேயர் மொத்த கூட்டமும் அஞ்சி அடங்கி ஒடுங்கி பயந்து நடு நடுங்கி ஓடியது. கிபி ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு திரு முத்துவடுகநாதருக்கும் வீர திருமகள் வீரமங்கை வேலுநாச்சியாருக்கும் திருமணம் செய்து வைத்தனர். இருவரும் சீரும் சிறப்பாக புகழோடு ஆண்டு வந்தனர் மற்றும் இவர்கள் வாழ்ந்தும் வந்தனர். இவர்கள் ஆண்ட புகழ் வெள்ளைக்காரர்கள் காதிலும் பட்டது. சும்மா இருப்பார்களா வெள்ளைக்காரர்கள்? நம் முத்துவடுகநாதரிடம் நம் முத்துவடுகநாதரிடம் வரி கேட்டனர். நம் முத்துவடுகநாதரோ, வணிகம் செய்ய வந்த கூட்டமே வணிகம் செய்து விட்டு போ, யாரிடம் கேட்கிறாய் வரி, எதற்கு கேட்கிறாய் வரி, ஏன் கொடுக்க வேண்டும் வரி என்று சண்டை போட்டு விரட்டி விட்டார். வெள்ளைக்கார படைத்தளபதி பான்சோரும் வெறியுடன் வெறுங்கையுடன் திரு வந்த வழியே சென்று விட்டான். பின்பு வெறியுடன் நேரம் வரும் வரை காத்து கொண்டிருந்தான். நேரம் வந்தது. வெள்ளைக்கார படைத்தளபதி பான்சோர் நம் முத்துவடுகநாதரை தனியே சூதாக பேச்சுவார்த்தைக்கு அழைத்து துடி துடிக்க சொன்னான். வீரமங்கை வேலுநாச்சியார் புரட்சி பெண்ணாக வீறு கொண்டு எழுந்து கொல்லப்பட்ட தனது கணவரை துக்கத்துடன் கண்ணீர் வடித்துக் கொண்டே அடக்கம் செய்துவிட்டு கணவனை கொன்ற பான்சோர் என்ற வெள்ளைக்கார படை தளபதி கொல்லும் வரை தாலி கேட்ட மாட்டேன் என்று வீரமாக ஆவேசமாக சபதம் செய்கிறார். பின்பு மருது சகோதரர்களின் ஆலோசனையின்படி புலி பதுங்குவது பாய்வதற்கு தான் என்ற பழமொழிக்கேற்ப தற்காலிகமாக தலைமறைவாகிறார். மனிதர்களே செல்ல அச்சப்படும் கொல்லங்குடி காட்டுப்பகுதி வழியாக தன் கைக்குடமையுடன் தப்பிச் செல்கிறார். வழியில் மிக பயங்கரமாக தாகம் எடுத்ததால் உடையாள் என்ற மாடமிக்கும் பெண்ணிடம் உடையாளே, எனக்கு சிறிது நீர் அருந்த தருவாயா என்று கேட்டு வாங்கி குடித்து விட்டு, உடையாளே, ஆங்கிலேயர் படை என்னை பின்னே விரட்டி வருகிறது, காட்டிக் கொடுத்து விடாயே என்று தப்பிச் செல்கிறார். உடையாளும் தப்பிச் செல்வது நம் மகாராணி அல்லவா, எப்படி காட்டிக் கொடுப்பது என்று தான் தன் வேலையை பார்க்கிறார். ஆங்கிலேயர்கள் உடனடியாக அவ்விடத்திற்கு வந்து, உட ஏ மாடுமைக்கும் பெண்ணே, உன் மகாராணி கை குழந்தையுடன் செல்றார்கள், பார்த்தாயா என்று கேட்டனர். உடையாளோ, நான் பார்த்தேன், ஆனால் காட்டிக் கொடுக்க மாட்டேன் என்று சொல் காட்டிக் கொடுக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டார். ஆங்கிலேயர்கள் உடையாளை பல கொடுமைகள் செய்தும் பல வகையில் அச்சுறுத்தியும் காட்டிக் கொடுக்கவில்லை. இறுதியில் கையை வெட்டினர், காட்டிக் கொடுக்கவில்லை. காலையும் வெட்டினர், காட்டிக் கொடுக்கவில்லை. இறுதியாக மிக கோபப்பட்டு வேலுநாச்சியாரை காட்டிக் கொடுக்காது, நீ எங்களுக்கு தேவையே இல்லை என்று தலையையே சீவினர். பின்பு மானாமதுரை போரில் வேலுநாச்சியார் சிவகங்கை வென்று காளையார் கோயிலை மீட்கும் போது தன் கணவர் என்ற இடத்திற்கோ தன் அரண்மனைக்கோ செல்லவில்லை. உடனடியாக உடையாள் என்ற மாடுமைக்கும் பெண் இறந்த இடத்துக்கு சென்று தமிழர் பண்பாடாக வீரமாக நடுக்கல் என்ற அக்கல்லை நட்டு அக்கல்லிற்கு தனது கணவர் அளித்த வைரத்தாலை முதல் காணிக்கையாக அளித்து தன் வீர சபதத்தை நிறைவேற்றினார். தன் அந்த சாமியை குலதெய்வமாகவும் வணங்கினார். இப்பொழுது நாமும் நம் மக்களும் வெட்டுடை காளியம்மனாக அந்த பெண்ணை வணங்கி வருகிறோம். வெட்டுடை காளியம்மனாக வணங்கி வருகிறோம். திண்டுக்கல் கோட்டையில் தலைமறைவாக இருக்கும் வேலுநாச்சியாருக்கு பொன் பொருள் ஆயிரம் ஐயாயிரம் குதிரைகள், குதிரை வீரர்கள், ஐயாயிரம் துப்பாக்கிகள், துப்பாக்கி வீரர்கள், பதினோரு பீரங்கிகள் என அளித்து உதவுகிறார். இதையும் கொண்டு தன் மருது சகோதரர்கள் உதவியும் கொண்டு தன் வீரர்களுக்கு கடும் பயிற்சி அளிக்கிறார். எட்டு ஆண்டுகள் திட்டங்கள் பல இட்டு பயிற்சிகள் பல பெற்று நேரம் வரும் வரை காத்து கொண்டிருக்கிறார். கிபி ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதாம் ஆண்டு ஆடி வெள்ளிக்கிழமை அன்று சின்ன மருது தலைமையில் வால் படை, பெரிய மருது தலைமையில் வேல்படை, குதிரைப்படை எனும் படைகள், இறுதியாக யானைப்படை. வானம் கிடு விண்ணும் மண்ணும் கிடுகிடுக்க வேலுநாச்சியார் யானையின் மீது அமர்ந்து வார வீர தீரத்துடன் நடத்தி சிவகங்கை மீட்டு காளையார் கோயிலை வென்றார். வெள்ளையர்கள் தான் மண்ணை மீட் போர் மூலம் மீட்ட பெண் ஒரே பெண், அது வீரமங்கை வேலுநாச்சியாராக மட்டும்தான் இருக்க முடியும். நாமும் அதே போல் மண், இனம், மானம், மொழி, இனம், பண்பாடுக்காக போராடுவோம். இது நம்ம ஒவ்வொருவருக்கும் கருதப்பட கடமையாகும் என கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.